ஒரே ஆண்டில் நூற்று முப்பத்தி ஓரு சதவீதம் வளர்ச்சி, அறுநூற்று எழுபத்தி ஆறு புள்ளி நாற்பது கோடி ரூபாயாக உயர்ந்த csk வருமானம். காரணமே தோனிதான். ஐபிஎல் தொடரின் முன்னணி அணிகளில் ஒன்றாக csk அணியின் வருமானம் ஒரே ஆண்டில் முன்னூற்று நாற்பது சதவீதம் வளர்ச்சி பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன் மூலமாக கடந்த ஆண்டு இருநூற்று இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று நான்கு கோடியாக இருந்த வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்தமாக அறுநூற்று எழுபத்தி ஆறு புள்ளி நாற்பது கோடி ரூபாயாக உயர்ந்திருப்பது தெரியவந்துள்ளது. ஐபிஎல் தொடரில் ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ள csk அணியின் வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதுவரை csk அணி விளையாடியுள்ள பதினைந்து சீசன்களில் பத்து முறை இறுதிப் போட்டியில் விளையாடி இருக்கிறது. அதேபோல் பிளே ஆஃப் சுற்றுக்கு மட்டும் பன்னிரண்டு முறை தகுதி பெற்றுள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களும் csk அணிக்கு ரசிகர்கள் உள்ளனர். கடந்த சீசனில் csk அணியின் கேப்டனாக ருத்துராஜ் கெய்க்வாட் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனால் csk அணியின் ஜாம்பவான் தோனி சாதாரண விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக மட்டுமே விளையாடினார். இதனால் தோனியின் கடைசி சீசனாக இது இருக்க வாய்ப்புள்ளதாக பார்க்கப்பட்டது. இதனால் தோனியின் ஆட்டத்தை பார்க்க ரசிகர்கள் மஞ்சள் ஜெர்சியுடன் மைதானத்தில் குவிந்தனர். சேப்பாக்கம் மைதானத்தில் தோனியின் வருகையை வாழ்க்கையில் ஒருமுறை அனைவரும் பார்த்துவிட வேண்டும் என்று முன்னாள் கிரிக்கெட்டர்கள் பலரும் கூறத் தொடங்கினர். இதனால் csk அணி விளையாட்டும் டிக்கெட் விற்பனை எகிரியது. வழக்கத்திற்கும் அதிகமாக டிக்கெட் விலை நிர்ணயிக்கப்பட்டும் ரசிகர்கள் வாங்கினர். இந்த நிலையில் csk அணியின் வருமானம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சீசனில் csk அணியின் வருமானம் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு புள்ளி மூன்று நான்கு கோடி ரூபாயாக இருந்தது. தற்போது இவை மொத்தமாக முன்னூற்று நாற்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. இதனால் நடப்பாண்டில் csk அணியின் வருமானம் அறுநூற்று எழுபத்தி ஆறு புள்ளி நாற்பது கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் csk அணி நிர்வாகம் தரப்பில் சூப்பர் கிங்ஸ் அகாடமி தொடங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தமாக ஒன்பது அகாடமிகள் தொடங்கியுள்ள நிலையில் வெளிநாட்டில் இரண்டு அகாடமியை csk அணி நிர்வாகம் தொடங்கியுள்ளது. இதன் மூலமாக மொத்தமாக ஆயிரத்து நூறு பேருக்கு cricket பயிற்சியை csk அணி நிர்வாகம் வழங்கி வருகிறது. இதன் மூலமாக கடந்த இரண்டு புள்ளி ஐந்து ஆறு கோடி ரூபாய் வருமானம் கிடைத்து வந்த நிலையில் இந்த ஆண்டில் ஐந்து புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. அதேபோல் அகாடமி செயல்பாட்டிற்கு செலவும் ஆறு புள்ளி மூன்று நான்கு கோடி ரூபாயில் இருந்து ஒன்று புள்ளி ஆறு ஒன்று கோடி ரூபாயாக குறைந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் csk அணி நிர்வாகம் அடுத்ததாக அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, லண்டன் உள்ளிட்ட பகுதிகளிலும் அகாடமியை தொடங்க பணியை தீவிரப்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.